ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 மடங்கு அதிக பலனை தரக்கூடிய ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி அன்று சரியான முறையில் விரதம் இருப்பது எப்படி, என்னைக்கு விரதத்தை ஆரம்பிக்கணும், என்னைக்கு விரதத்தை நிறைவு செய்யணும், என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது வருது. இன்னைக்கு 10 மணிக்கு மேலேயேவும் நம்மளுக்கு ஏகாதசி திதி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடுது. அதாவது 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமையே நம்மளுக்கு ஆரம்பித்து விடுகிறது இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது. இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் இந்த விரதத்தை எப்படி இருந்தாங்க, அவங்க வழக்கமாக ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எத்தனை நாள் இருக்கணும், என்னையிலிருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக முதல்ல நம்ம பார்த்துடலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் என்னையிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மதியம் வரைக்கும் நீங்க சாப்பிட்டு கொள்ளலாம். மாலையில ரொம்ப 6 மணிக்கு ரொம்ப எளிமையான உணவை நீங்க எடுத்துக்கொள்ளணும். முடிந்த வரைக்கும் இரவு உணவை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. காலையில மதியம் சாப்பிட்டுக்கோங்க, இரவு நீங்க உணவை சாப்பிடக்கூடாது. ரொம்ப எளிமையா பழம், ஜூஸு இது மாதிரி எடுத்துக்கோங்க. அண்டு வெள்ளிக்கிழமை இரவு நீங்கள் நல்லா தூங்கிக்கலாம். அப்பெல்லாம் நீங்கள் தூங்க வேண்டாம், தூங்காமல் இருக்க வேண்டாம், நன்றாக தூங்கிக் கொள்ளலாம். சனிக்கிழமை 23/12/2023 சனிக்கிழமை அன்று காலையில் நீங்கள் 3 மணிக்கே எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்கள் வீடுகளில் நீங்கள் ஏற்கனவே இதுக்கு ஒரு தனியாக ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். பெருமாள் கோவிலுக்கு போவதற்கு முன் நம்முடைய வீடுகளில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு. அந்த வீடியோவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் பண்ணிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை துவங்கலாம். கோவிலுக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா 4 மணிக்கு நீங்கள் சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு போறீங்க அப்படின்னா போய்க்கலாம். போயிட்டு சனிக்கிழமை முழுவதுமாகவே நீங்கள் இந்த விரதத்தை நீங்கள் இருக்கணும், உபவாசமாக இருக்கணும். துளசி தீர்த்தத்தை தவிர வேற எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைய சனிக்கிழமை இரவு நீங்கள் தூங்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி வரைக்கும் தான் நம்மளுக்கு துவாதசி இருக்குது. அப்படிங்கிறதுனால 7 மணிக்குள்ளாகவே உங்களுக்கு வைகுண்ட ஏகாதசி அன்று நாம் விரதத்தை நிறைவு செய்வதற்கு என்னென்ன செய்வோம்? நெல்லிக்காய், வந்து சுண்டக்காய், அகத்திக்கீரை இதெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அதெல்லாம் செஞ்சு பெருமாளுக்கு படையல் போட்டு முழுதா நல்ல சாப்பாடு, சாம்பார், பொரியல் இதெல்லாம் செஞ்சு நாம் பெருமாளுக்கு படையல் போட்டு மனதார பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு எனக்கு இந்த விரதத்தை நீ இருக்கிறதற்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் நான் இந்த விரதத்தை இருப்பதற்கு எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மனதார நாம பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த விரதத்தை நிறைவு செய்து கொள்ளணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு தூங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தூங்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை கூட நம்ம விரதத்தை நிறைவு செய்து விட்டு தூங்கக்கூடாது. மாலை 6 மணிக்கு மேலே பெருமாள் படத்திற்கு விளக்கு ஏற்றி நாம் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தூங்கலாம். மாலை 6 மணிக்கு மேலே தான் நம்ம தூங்கணும். வெள்ளிக்கிழமை தூங்கிக்கலாம், சனிக்கிழமை இரவு தூங்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக தீபம் ஏற்றிட்டு வழிபாடு செஞ்சுட்டு தூங்கிக்கலாம். இப்படித்தான் நம்ம முன்னோர்களும் சரி, தேவாதி தேவர்கள் சொன்ன வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி அன்று நாம இந்த விரதத்தை இப்படித்தான் இருக்க வேண்டும். மோட்சம் தரக்கூடிய இந்த விரதத்தை இப்படி நாமல் இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு முழு பலனும் கிடைக்கும். சிலர் கேட்குறீங்க, இதில் நடுவில் நாங்கள் சும்மா அப்படியே ஜஸ்ட் கண் அசந்துட்டோங்க, உட்காந்துருந்தோம், அதனால ஏதாவது தப்பு வந்துருமா, நம்மளை வந்து பெருமாள் தண்டிச்சிருவாரா அப்படின்லாம் கேட்குறீங்க. அப்படி கிடையாது. தெரியாமல் செய்த தவறுக்கு என்னைக்குமே மன்னிப்பு உண்டு. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, தெரியாமல் செஞ்சுட்டேன் பெருமாளே, அடுத்த முறை நான் இது மாதிரி எதுவும் தவறுகள் இல்லாமல் செய்கிறேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை துவங்கி கொள்ளலாம். ஒன்றும் தப்பு இல்லை. இது மாதிரி விரதத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவ்வளவு நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதை சொல்லுவாங்க, 1000 நாவால் கூட சொல்ல முடியாத பலன்கள் இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் அப்படி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு. அப்ப தேவாதி தேவர்களாலேயே இதனுடைய முழு பலனை சொல்ல முடியாது அப்படின்னா நாம எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க. ஆனா அவ்வளவு நன்மைகள் நிறைந்தது இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். நீங்க மாதா மாதம் வரக்கூடிய ஏகாதசி அன்று விரதம் இல்லை அப்படின்னா இந்த மோட்சம் தரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருப்பீங்க அப்படின்னா, இந்த 3 நாட்களும் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய அற்புதமான வழிகள் பிறக்கும் கண்டிப்பாக. இதை வந்து நாம ரொம்ப நம்பிக்கையோட நாம பெருமாளினுடைய அதீத பக்தியால நாம செய்யணும். ஏதோ சொல்லிட்டாங்க சும்மா செய்வோம், முழிச்சிருக்கிறது தானே, முழிச்சிருப்போம், ஒரு ஃபோனை பார்க்கலாம், 2 சாங் கேட்கலாம், ஒரு படம் போட்டு பார்க்கலாம், இப்படி நீங்கள் இருக்கக்கூடாது. இரவு முழுவதும் நீங்கள் கண் விழிச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பெருமாளினுடைய ஏதாவது ஸ்லோகங்கள் சொல்லிட்டு இருக்கலாம், அவருடைய வரலாறை படிக்கலாம். இது மாதிரி நாம செய்யணும். அப்படி செய்யும் போது மட்டும்தான் இதனுடைய முழு பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏதாவது கதை பேசிட்டு படம் பார்த்துக்கிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால நீங்க ரொம்ப தெளிவாக ரொம்ப சரியான முறையில இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று நீங்கள் விரதம் இருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பலன்கள் கிடைக்கும். இதை தொடர்ந்து 3 நாட்கள் அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடல் வாக்குக்கு ஏற்றவாறு நீங்க இருந்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு கூட நீங்க இந்த விரதத்தை இருக்கலாம். அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய வயதானவர்கள் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாம் உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதத்தை வந்து தேர்வு செய்து கொள்ளுங்கள். முழுவதும் உணவு உண்டாமல் இருக்க வேண்டாம். எளிமையான உணவா எடுத்துக்கோங்க. பழம் எடுத்துக்கலாம், ஜூஸ் எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்துட்டு ரொம்ப உப்பில்லாத உணவாக கூட நீங்க எடுத்துக்கலாம். ரொம்ப எளிமையா அது மாதிரி எடுத்துக்கிட்டா கூட போதும். ரொம்ப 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 விசேஷம். ஆனால் முடிந்த வரைக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நீங்க இது யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வருடம் நம்மளுக்கு 2 மடங்கு அதிகப்படியான பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா தம்ப்லைன்லேயும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு சனிக்கிழமையோடு இந்த வைகுண்ட ஏகாதசி வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சனிக்கிழமையே பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாகும். ஆனால் அதிலேயே வைகுண்ட ஏகாதசியும் இணைந்து வருவது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு அரிய வாய்ப்பு. இதை நம்ம யாருமே தவற விடாம இந்த விரதத்தை இருந்து பெருமாளினுடைய பரிபூரண அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி.